சமத்துவ உரிமைக்காக அம்பேத்கரிய பெரியாரிய மார்க்சிய வழியில் நின்று கொண்டு கலக குரல் எழுப்பி, அப்படி கலக குரல் எழுப்பிய காரணத்திற்காக சாதி ஆதிக்க வெறியர்களால் படுகொலை செய்யப்பட்ட தோழர் முருகேசன் அவர்களுக்கு புரட்சிகர இளைஞர் முன்னணி சார்பாகவும் இங்கே இருக்கக்கூடிய சமூக ஜனநாயக இயக்கங்கள் சார்பாகவும் நம்முடைய செம்மார்ந்த வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஜனநாயக இயக்கங்கள் சார்பாகவும் நம்முடைய செம்மார்ந்த வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். தோழர்களே, கால் நூற்றாண்டுக்கு முன்பாக இதே தோழர் செகுடந்தாளி_முருகேசன் அவர்கள் கலாசி தொழிலாளியாக பணிபுரிந்து கொண்டிருந்த சூழ்நிலையில் சோமனூரிலிருந்து செகுடந்தாளிக்கு பேருந்தில் வருகின்ற போது அந்த பேருந்தில் காலியாக இருந்த இருக்கையில் அமர்வதற்கு முயற்சிக்கின்றார். அப்படி அமர்வதற்கு முயற்சிக்கின்ற போது அந்த இருக்கையில் ஒரு இருக்கையில் அமர்ந்திருந்த ஈஸ்வரன் என்பவர், ஒடுக்கப்பட்ட பட்டியல் சமூகத்தை சார்ந்த நீ எல்லாம் எனக்கு சமமாக பேருந்தில் உட்கார முடியுமா, உட்காருவது தகுமா என்று அநாகரிகமாக பேசி அவரை காயப்படுத்துகின்ற வேலையை செய்கின்றார். அப்படி தன் மீது நிகழ்த்தப்பட்ட இந்த தீண்டாமை வன்கொடுமைக்கு எதிராக எப்போதும் குட்ட குட்ட குனிந்து கொண்டிருக்கின்ற அடிமைத்தனத்திற்கு ஆளாகாமல் இருந்த முருகேசன் தன்மானத்தோடு அந்த தீண்டாமைக்கு எதிராக சட்ட போராட்டத்தை நடத்துகின்றார். தன் மீது இப்படிப்பட்ட ஆதிக்கம் நிகழ்த்திய அந்த நபருக்கு எதிராக அவர் குரல் எழுப்பிய சமயத்தில் அவர் மீது ஒரு கடுமையான தாக்குதலை அன்றைக்கு இருந்த ஆதிக்க சாதி வெறியர்களில் சிலர் நிகழ்த்துகின்றனர். அப்படி நிகழ்த்தப்பட்ட அந்த வன்கொடுமைக்கு எதிராக தோழர் முருகேசன் அவர்கள் புகார் கொடுக்கின்றார். அப்படி புகார் கொடுக்கின்ற அவர் புகாரின் பேரில் வன்கொடுமை தடுப்புச் சட்டம் உள்ளிட்ட இந்திய தண்டனை சட்டத்தில் வழக்கு பதிவு செய்யப்படுகின்றது. அந்த குற்ற வழக்கு அவிநாசி நீதிமன்றத்தில் நிலுவையில் இருந்து கொண்டிருந்த சமயத்தில் தொடர்ந்து தோழர் முருகேசனை இங்கே இருக்கக்கூடிய அவர் மீது வன்கொடுமையை நிகழ்த்திய அந்த ஆதிக்க சாதி வெறியர்களில் சிலர் அவரை தொடர்ந்து அச்சுறுத்தி அந்த வழக்கை திரும்ப பெறுவதற்கு முயற்சித்துக் கொண்டே இருக்கின்றார்கள். ஒரு வருட காலம் இந்த ஊரை விட்டு வெளியில் இருந்த தோழர் சில நாட்களுக்கு முன்னதாக இந்த ஊருக்கு வருகின்ற போது மீண்டும் அவருக்கு அப்படிப்பட்ட அச்சுறுத்தலை கொடுத்து கொண்டே இருக்கின்றார்கள். ஆனால் சமத்துவ உணர்வோடும் தன்மான உணர்வோடும் இருந்த முருகேசன் தன் மீது நிகழ்த்தப்பட்ட அந்த வன்கொடுமைக்கு எதிராக சட்டப்படி நியாயம் பெறுவதில் உறுதியாக இருந்தார். அப்படி உறுதியாக இருந்த தோழர் தான் இதே நாளில் கால் நூற்றாண்டுக்கு முன்பதாக சோமனூரிலிருந்து செகுடந்தாளிக்கு பேருந்தில் வந்து இறங்கிய போது அவர் பேருந்தில் வருகிறார் என்பதை, தொடர்ந்து வருகிறார் என்பதை முன்னுணர்ந்து திட்டமிட்ட ஒரு கூட்டம், மூன்று பேர் கொண்ட ஒரு கும்பல், பாப்பனன், ஈஸ்வரன், கோவிந்த்சாமி என்கின்ற இந்த மூன்று நபர்கள் அவரை வலுக்கட்டாயமை தூக்கி கொண்டு பக்கத்தில் இருந்த கோயிலுக்கு அருகில் வைத்துக் கொண்டு வேளாமர கட்டைகளாலும் சவுக்கு கட்டைகளாலும் பெரிய பெரிய கருங்கல்களாலும் அவரை தாக்குகின்றார்கள். அவர் கூட இருந்த சக தொழிலாளிகள் எல்லாம் அவர்களை தடுக்க முயற்சித்த போது உங்களுக்கும் இதே கதி நேரும் என்று அவர்களை அச்சுறுத்துகின்றார்கள். அவர்கள் உயிருக்கு பகைந்து ஊருக்குள் உதவி கேட்டு ஓடி வருகின்றார்கள். அங்கே இருந்த மரக்கட்டைகளாலும் கல்லாலும் குற்றுயிரும் கொலையுருமாக இந்த மூன்று பேர் கொண்ட சாதி வெறி கும்பல் முருகேசன் மீது தாக்குதல் நிகழ்த்துகின்றார்கள். அப்படி தாக்குதல் நிகழ்த்திவிட்டு அவர்கள் ஓடிவிட்டார்கள். ஓடிவிட்ட பின்னிட்டு முருகேசனுடைய பெற்றோரும் அவருடைய துணைவியாரும் கருப்பாத்தாலும் அந்த இடத்திற்கு வருகின்ற போது முருகேசன் குற்றுயிரும் கொலையுருமாக அந்த இடத்தில் குப்புற படுத்திருக்கின்றார். அவரை மருத்துவமனைக்கு அழைத்து செல்வதற்கு இங்கே இருக்கக்கூடிய சாதி ஆதிக்க வெறி கும்பல் தடுக்கின்றது. அவர்களை தாண்டி அவர்களால் மருத்துவமனைக்கு அவரை அழைத்து செல்ல முடியவில்லை. வேறு வழி இல்லாமல் தங்களுடைய வீட்டின் திண்ணையில் படுக்க வைக்கின்றார்கள். இரவு ஏழு மணிக்கு நடந்த சம்பவம். இங்கே சுற்றி கொண்டு ஆதிக்க சாதி வெறியர்கள் அந்த வீட்டையும் இந்த ஊரையும் சுற்றி கொண்டு பாதிக்கப்பட்ட முருகேசனை மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல விடாமல் மிரட்டி கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில்தான் இங்கே இருக்கக்கூடிய அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் உடனடியாக கடைசி பேருந்தை பிடித்து இரவு பத்து மணிக்கு மேல் அவிநாசிக்கு சென்று தோழர் செங்கோட்டையன் அவருடைய உதவியை பெற்று அங்கிருந்து தோழர் ராஜன் அவர்களுடைய உதவியோடு ஒரு மகிழுந்தை பிடித்துக் கொண்டு கருமத்தப்பட்டி காவல் நிலையம் வருகின்றார். கருமத்தப்பட்டி காவல் நிலையம் வந்து காவல் நிலையத்தினுடைய உதவியோடு வந்துதான் இரவு முருகேசனை மீட்கின்ற போது சுமார் ஒரு மணி சுமார் ஆகிவிட்டது. ஏற்கனவே முழுவதுமாக அவருடைய அந்த தாக்குதலில் அவருடைய இரண்டு கைகளும் முறிவுக்குள்ளாகி இருக்கின்றது, அவருடைய கால்கள் முறிவுக்குள்ளாயிருக்கின்றது, அவர் உடல் முழுவதும் பல்வேறுபட்ட கொடுங்காயங்கள் ஏற்படுத்தப்பட்டிருந்தது. முழுவதுமாக ரத்தம் போய்கொண்டிருந்த சூழ்நிலையில் முருகேசன் அவர்களை காவல் நிலையத்துக்கு கொண்டு சென்று வழக்கு பதிவு செய்துவிட்டு மீண்டும் மருத்துவமனைக்கு கொண்டு செல்கின்ற போது காலை சுமார் மூன்று மணி அளவில் முருகேசன் இறந்துவிட்டார் என்கின்ற செய்தி வருகின்றது. யாருக்கும் தகவல் தெரிவிக்காமல் அவசர அவசரமாக கொண்டு வந்து முருகேசனை இங்கே காவல்துறையும் அரசும் புதைத்து விட்டார்கள். நாம் அதை விதைத்து விட்டதாக கருதுகின்றோம். ஒரு தன்மான உணர்ச்சி, இந்த சமூக அரசியலமைப்பு சட்டம் தெளிவா சொல்லுது, தீண்டாமை ஒழிக்கப்பட்டு விட்டது என்று அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது. இந்த அரசியலமைப்பு சட்டத்தில் தீண்டாமை ஒழிக்கப்பட்டு விட்டது என்று சொல்வதனாலேயே அது ஒழிந்து விடவில்லை. அது ஒழிக்கப்பட வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து இங்கே இருக்கக்கூடிய சமூக ஜன இயக்கங்கள் போராடி கொண்டிருக்கின்றன. நூற்றாண்டு காலமாக அம்பேத்கர் இயக்கமும் பெரியார் இயக்கமும் இடதுசாரி இயக்கங்களும் இந்த சாதி என்பது மனிதனை மிருகமாக்குகின்றது, சக மனிதனை நாயினும் கீழானவனாக பார்க்க வைக்கின்றது, சக மனிதனை மனிதனாக கூட அது பார்க்க வைப்பதில்லை.
சக மனிதனை தன் வீட்டுக்குள் வரவிடுவதில்லை, சக மனிதனை தன்னுடைய தெருவுக்குள் வரவிடுவதில்லை, சக மனிதன் தன்னுடைய சமூகத்தில் பெண் எடுப்பதற்கு அனுமதிப்பதில்லை, சக மனிதன் மரியாதையாக உடை உடுத்துவதற்கும், சக மனிதன் மரியாதையாக படிப்பதற்கும், சக மனிதன் மகா மரியாதையாக சொத்துக்களை சேர்ப்பதற்கும், கௌரவமாக வாழ்வதற்கும் இந்த சாதி அமைப்பு என்பது தடையாக இருக்கின்றது. ஆக இந்த சாதி அமைப்பு என்பது மனித குலத்துக்கு விரோதமானது. சாதி அமைப்பு என்பது இங்க இருக்கக்கூடிய மனிதனை தொடர்ந்து இழிவுபடுத்திக் கொண்டே இருக்கின்றது. சாதி அமைப்பு என்பது ஏதோ பட்டியல் சமூகத்துக்கு மட்டும் பிரச்சனைக்குரியது அல்ல. சாதி அமைப்பு என்பது இங்க இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட மக்கள், இங்க இருக்கக்கூடிய பெண்கள், இங்க இருக்கக்கூடிய பட்டியலின மக்கள், பழங்குடி மக்கள் அனைவர் மீது நிகழ்த்துகின்ற கொடிய தாக்குதல் என்பது இவர்களை மனிதர்களாகவே இன்னொரு மனிதன் மதிக்கக்கூடாது என்கின்ற சித்தாந்தத்தை, விஷத்தை ஒவ்வொரு மனிதனுடைய மூளையிலும் அது புகுத்தி இருக்கின்றது. ஆக இந்த சாதி அமைப்புக்கு எதிரான ஒரு போராட்டத்தை தான் நூற்றாண்டு காலமாக நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த சாதி அமைப்புக்கான வேர் எங்க இருக்கிறது? சாதி அமைப்பை உருவாக்கிய கோட்பாடாக பார்ப்பனியத்தை பார்க்கின்றோம். அந்த பார்ப்பனிய கோட்பாட்டை தாங்கி பிடிப்பவர்களாக இன்றைக்கும் ஆர் எஸ் எஸ் பாஜகவும் அது தொடர்பான வலதுசாரி சங் பரிவார இயக்கங்களும் இன்றைக்கும் களத்தில் நின்று கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் சாதி அமைப்பை பாதுகாப்பதற்காக நின்று கொண்டிருக்கிறார்கள். நாம் சாதி அமைப்பை தகர்ப்பதற்காக நின்று கொண்டிருக்கின்றோம். ஆக பிற்படுத்தப்பட்டவராக இருந்தாலும் பட்டியலினத்தவராக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் அந்த சாதிய சிந்தனை என்பது தொடர்ந்து நிகழ்த்தப்பட்டுக் கொண்டே இருக்கின்றது, புகுத்தப்பட்டுக் கொண்டே இருக்கின்றது. அது சக மனிதன் மீது தீண்டாமையாக, வன்கொடுமையாக, வன்முறையாக, கொலையாக, சச்சரவாக தொடர்ந்து வெளிப்பட்டுக் கொண்டே இருக்கின்றது. சக மனிதனுடைய மரியாதையை, கண்ணியத்தை இந்த சாதி அமைப்பு தொடர்ந்து தகர்த்து கொண்டே இருக்கின்றது. இப்படிப்பட்ட இந்த சாதி அமைப்புக்கு எதிராகத்தான் தோழர் செகுடந்தாளி_முருகேசன் அவர்கள் போராடி உயிரிழந்திருக்கிறார். சாதாரண விஷயம் அல்ல. ஏதோ ஒரு குக்கிராமத்தில் பிறந்த தோழருக்கு எப்படி இப்படிப்பட்ட சிந்தனை வந்தது? அம்பேத்கருடைய நூற்றாண்டுடைய தொடர்ச்சியாக இந்தியா முழுவதும் அம்பேத்கரின் சிந்தனைகள் பரப்பப்படுகின்ற போது அந்த சிந்தனைகளை உள்வாங்கிக் கொண்ட தோழராக தோழர் முருகேசன் அவர்கள் இருந்திருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் தான் அவருக்கு அந்த தன்மானம் வந்திருக்கின்றது. சக மனிதனை இழிவுபடுத்துகின்ற ஒரு சித்தாந்தம், சக மனிதனை மனிதனாக மதிக்காத ஒரு சித்தாந்தம், தன்னை சமமாக இருக்கையில் அனுமதிக்காத போது, உட்கார அனுமதிக்காத போது அதற்கு எதிராக ஒரு கலகக்குரல் எழுப்புகின்றார். அந்த கலகக்குரல் என்பது சக மனிதனை ஏதோ ஒரு வகையில் புண்படுத்த வேண்டும் என்பது அல்ல. சக மனிதனை ஏதோ ஒரு வகையில் மதிக்க வேண்டும், தன்னுடைய தன்மானத்துக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாது என்கின்ற நோக்கத்திலிருந்து வரக்கூடியதாகத்தான் முருகேசனுடைய கலக குரல் என்பது எழுந்திருக்கின்றது. அப்படிப்பட்ட கலக குரலாகத்தான் முருகேசன் வாழ்ந்திருக்கின்றார், முருகேசன் போராடி இருக்கின்றார். அப்படி போராடிய விளைவாகத்தான் முருகேசன் என்று கொல்லப்பட்டு இங்கே விதைக்கப்பட்டிருக்கின்றார். இன்றைக்கும் இந்த தீண்டாமை வன்கொடுமைகள் இந்திய சமூகத்திலிருந்து முற்றிலுமாக அகற்றப்படவில்லை.
அதை பாதிக்க அதை பாதுகாக்கின்ற பார்ப்பனிய கலாச்சாரமும் அதை பார்க்க பாதுகாக்கின்ற ஆர் எஸ் எஸ் பாஜக சித்தாந்தங்களும் கட்சி அமைப்புகளும் தொடர்ந்து இந்த மண்ணில் விஷத்தை விதைத்துக் கொண்டே இருக்கின்றார்கள். இன்றைக்கு வரைக்கும் ஆர் எஸ் எஸ் பாஜகவோ தீண்டாமை தவறு என்றும் சக சாதி அமைப்பு தவறு என்றும் பார்ப்பனிய சித்தாந்தம் தவறு என்றும் பேசவில்லை. தொடர்ந்து அதை ஆதரித்துக் கொள்கின்ற அந்த கலாச்சாரத்தை போற்றி பாதுகாக்கின்ற ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கின்றார்கள். நூ ஆயிரக்கணக்கான சாதியான கொலைகள் இந்தியா முழுவதும் நடக்கின்றது. ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை காதலிப்பது என்பது அவனுடைய பிறவி உரிமை. அந்த பிறவி உரிமைக்கு சாதி கட்டுப்பாடு விதிக்கின்ற போது அந்த சாதி கட்டுப்பாடுகளை தகர்த்தெறிந்து மனிதன் மனிதனை காதலிக்கின்றான். ஆனால் தன்னுடைய சாதியை மாறி காதலித்து விட்டான் என்பதற்காக இங்கே தொடர்ந்து ஆணவ கொலைகள் செய்து கொண்டே இருக்கின்றார்கள். எவ்வளவோ உச்ச நீதிமன்ற உயர்நீதிமன்ற தீர்ப்புகள் கொடுத்த பின்னிட்டும் கூட சாதி ஆணவ கொலைகள் தடுக்கப்படுவதில்லை, சாதி மறுப்பு திருமணம் செய்தவர்கள் பாதுகாக்கப்படுவதில்லை. தொடர்ந்து இன்றைக்கும் சாதி என்பது ஏதோ ஒரு வகையில் நவீன வடிவில் தீண்டாமைகளாக இன்றைக்கு ஏதோ சொல்றான், ஜீன்ஸ் பேண்ட் போட்டு எங்க பிள்ளைகளை மயக்கிட்டான்லாம் இன்னைக்கு பேசுறான். ஜீன்ஸ் பேண்ட் போடுறது தப்பாயா? உலகம் முழுக்க இன்னைக்கு போட்டுட்டு இருக்கிறான். எல்லாருக்கும் நோக்கம் வந்து இன்னொரு பிள்ளைய மயக்கணுங்கிறதுக்காக தான் அதை செய்யறானான்னு சொல்லி நாம கேள்வி எழுப்பிக்கிட்டே இருக்கிறோம். அப்ப இந்த சிந்தனைகள் என்பது முழுவதுமாக ஏதோ ஒரு வகையில் இன்றைக்கும் சாதி என்பது ஏதோ ஒரு வகையில் ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவன் கௌரவமாக வாழ்வதை தடை செய்கின்றது, அவன் படிப்பதை தடை செய்கின்றது, அவன் சுதந்திரமாக அவனுடைய குடும்ப கடமைகளை நிறைவேற்றுவதை தடை செய்கின்றது, அவன் சொத்து சேர்ப்பதை தடை செய்கின்றது, அவனை மனிதனாக வாழ்வதை அது தடை செய்கின்ற ஒரு அவலநிலை என்பது இந்திய சமூக அமைப்பில் தொடர்ந்து நீடித்துக் கொண்டே இருக்கின்றது. இந்த சாதிய கட்டமைப்புக்கு எதிராக எல்லா மக்களும், பிற்படுத்தப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, பட்டியல் இனத்தவர்களாக இருந்தாலும் சரி, பழங்குடி இனத்தவர்களாக இருந்தாலும் சரி, முற்படுத்தப்பட்ட சமூகத்தில் இருக்கக்கூடிய மனிதாபிமானம் கொண்டவர்கள், ஜனநாயக உணர்வுகள் கொண்டவர்கள் எல்லாரும் ஒன்றிணைந்து போராட வேண்டும், இந்த கட்டமைப்பை தகர்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஒவ்வொரு ஆண்டும் தோழர் செகுடந்தாளி_முருகேசன் அவருடைய நினைவு நாளில் இங்கே வந்து அவருடைய நினைவு நாளில் சாதியை ஒழிப்பதற்கும் சமத்துவத்தை படைப்பதற்கும் நாம் உறுதியேற்கின்றோம். இந்த ஆண்டும் அப்படிப்பட்ட உறுதிமொழியை நாம் ஏற்றுக்கொண்டு தொடர்ந்து செயல்படும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் தோழர் முருகேசன் அவர்களுக்கு வீரவணக்கத்தை தெரிவித்து விடைபெறுகின்ற நன்றி, வணக்கம்.